த்ரீ டேஸில் நம்மளோட ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்கின் கேர் ரொட்டீன் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணும்போது சோப்பு யூஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இந்த ஸ்கின் கேர் ரொட்டீனை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸ்கின் ரொம்பவே நல்லா யூத்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போய் அது எப்படி மேக் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக நீங்களும் மறக்காம வீடியோஸ் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த த்ரீ டேஸ் ஸ்கின் கேர் சேலஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறது ஒரே ஒரு ரெமடி தான். இதை வந்து நீங்கள் ரெண்டு டைப்பாக வந்து யூஸ் பண்ணணும். ஒன்று வந்து ஃபேஸ் பேக்காக, இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா நைட் க்ரீமாக வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக த்ரீ டேஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஸ்கின்ல சூப்பரான வந்து Result பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இது எப்படி வந்து நம்ம மேக் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி ஸ்கின்ல யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம்.
ஓகே, இப்போ இந்த ரெமடி மேக் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து தக்காளி அப்புறம் பீட்ரூட் இது ரெண்டும் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே சேம் குவான்டிட்டியில் வந்து எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி இல்லைனா முக்கால் தக்காளி எடுத்திருக்கேன். பீட்ரூட்டும் அதே மாதிரி தான். ஸோ இதில் எத்தனை பீசஸ் நம்ம எடுத்திருக்கோமோ அதுலேயே சேம் ரெண்டுமே ஒரே அளவு எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிக்ஸி ஜார் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜார் ரொம்ப நல்லா க்ளீனாக இருக்கணும். அண்ட் இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக Rose water ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக Rose water ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து Distilled water ஆட் பண்ணிக்கலாம். அது ரெண்டு லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆல்ரெடி வந்து எப்படி மேக் பண்ணுறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கலாம். க்ளீனான ஒரு பவுல் எடுத்துகிட்டு அண்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கிறேன். ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக வந்து Rose water ஆட் பண்ணிக்கோங்க. Rose water இல்லைனா Distilled water ரெண்டில் எதுனாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த கட்டி கட்டிலாம் இல்லாமல் நல்லா வந்து ப்ளைனாக வர மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஹீட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ சிம்மில் வச்சு நல்லா ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணும்போது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம அரைச்சி வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இந்த ரைஸ் ஃப்ளார் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமாக வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சதை வந்து ஃபில்டர் பண்ணிடணும். ஃபில்டர் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணலாம். பட் ஃபில்டர் பண்ணும்போது நல்லா க்ரீமியாக இருக்கும். நமக்கு த்ரீ டேஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இப்போ இது மூணையும் வந்து ஒரு ஒன் மினிட்டுக்கு மட்டும் நல்லா வந்து நம்ம பிளெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடணும்.
அந்த ஹீட்லேயே நல்லா இன்னும் பிளெண்ட் பண்ணும்போது நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக நமக்கு வந்து கிடச்சிரும். ஸோ இந்த ஸ்டேஜ் தான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
அண்ட் இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் வேறு அதில் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால நான் அந்த பவுல்லே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபுல்லாக இது எல்லாத்தையுமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். ஹனி வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
தக்காளி, பீட்ரூட் இது ரெண்டுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நிறைய ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸ்கின்ல அதிகமாக பிம்பிள்ஸ் உள்ளவங்க இதை வந்து ரெகுலராக ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான Result வந்து பார்க்கலாம். டே பை டே அந்த பிம்பிள்ஸ் எல்லாமே வந்து கம்மியாகிறது உங்களுக்கு விசிபிளாக வந்து தெரியும். அண்ட் மெயினாக வந்து பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க யூஸ் பண்ணும்போது இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணும்போது ரொம்ப அழுத்தி உங்களோட ஸ்கின்னை ஹேண்டில் பண்ண வேண்டாம். ரொம்ப மைல்டாக மசாஜ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணால் போதும். இல்லை அப்படின்னா நீங்கள் மசாஜ் பண்ணுற ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒன்லி க்ரீமை வந்து யூஸ் பண்ணுங்க. நான் பின்னாடி வந்து வீடியோவில் கிளியராக சொல்லியிருப்பேன். அண்ட் இன்னொன்று டார்க் ஸ்பாட்ஸ் அண்ட் சன்டேன் இதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மூணுமே நம்மளோட ஸ்கின்லேருந்து போயிடுச்சுனாவே ஸ்கின் வந்து கிளியராக இருக்கும், ஈவனாக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த க்ரீமை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். வெளியே வச்சு யூஸ் பண்ண வேண்டாம். த்ரீ டேஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள்.
ஓகே, இப்போ எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இப்போ எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களோட ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ப்ளைன் வாட்டரில் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து வெயிலில் பொல்யூஷனில் போயிட்டு வர்றீங்க அப்படின்னா நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணி கூட வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சோப் யூஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நார்மலாக வந்து நீங்கள் ப்ளைனான வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டா போதும். இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சோப் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணனா யூஸ் பண்ணலாம், ஆப்ஷனல் தான். நல்லா வந்து உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா க்ளீனாக கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஃபேஸ் பேக் நம்ம எந்த அளவுக்கு எடுத்து அப்ளை பண்ணுவோமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் லேயர் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் செகண்ட் லேயர் அப்ளை பண்ணுங்கள். செகண்ட் லேயர் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்காக தான். ஸோ ரெண்டு லேயர் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. எதுவுமே வந்து பண்ண வேண்டாம். நல்லா ட்ரை ஆகும். ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து வாட்டர் வச்சு வெட் பண்ணிக்கோங்க. வாட்டர் வச்சு வெட் பண்ணதுக்கப்புறம் குட்டி மசாஜ் கொடுங்க. சர்க்குலர் மோஷன் நல்லா வந்து மசாஜ் கொடுங்க. மசாஜ் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் ஆகும். நல்லா ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக டார்க் ஸ்பாட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாமே வந்து டே பை டே வந்து கண்ட்ரோல் ஆகும். அண்ட் டார்க் ஸ்பாட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்லேருந்து போகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து போகும். நீங்கள் ரெமடிஸ்லாம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து போயிடும். இல்லை அப்படின்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் அது தானாக வந்து அது ரெடியூஸ் ஆகிடும். போக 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 ஃபேட் ஆகிட்டே போயிடும். நீங்கள் ரெமடிஸ்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகும். அதுதான் டூ மினிட்ஸ் நல்லா வந்து மசாஜ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ப்ளைனான வாட்டரில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸை நல்லா வந்து தொடச்சி எடுத்துருங்க. நான் ரொம்ப அழுத்தி வந்து துடைக்க வேண்டாம். டவல் வச்சு நல்லா வச்சு வச்சு மட்டும் எடுத்தால் போதும். அந்த வாட்டர் வந்து நம்ம எடுத்தால் மட்டும் போதும். ஸோ நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து டேப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம க்ரீம் அகைன் அதே தான்.
நம்ம ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே கொஞ்சமாக எடுத்து கை ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணிக்கோங்க. ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து அகைன் டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நைட்டு தூங்க போயிடலாம், அவ்வளோதான். இதோடய இதோடையே வந்து தூங்க போங்க. அது மறுபடியும் வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நல்லா டேப் பண்ணிவிட்டு ஒரு அளவு அந்த ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி அங்கங்கே ஒயிட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால அங்கங்கே ஒயிட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால ஒன்றும் இல்லை, நல்லா வந்து டேப் பண்ணிக்கோங்க. அண்ட் பில்லோஸ்லலாம் இது வந்து படாது. நீங்கள் இன்னும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த ஒயிட் கூட வந்து உங்களுக்கு போயிடும். ஸோ அதை அப்படியே விட்டுடலாம். நல்லா டேப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து தூங்க போயிடலாம். தூங்கிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்துட்டு உங்களோட ஃபேஸை வந்து ப்ளைனான வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. சோப்பு போட்டு கூட வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெகுலராக வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டு வரும்போது ஸ்கின்ல அமேசிங்கான Result வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் நம்மளோட ஸ்கின் டோனை ரொம்பவே நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அண்ட் நிறைய ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால ஸ்கின்ல வந்து பிம்பிள்ஸ் இருந்தால் ரெடியூஸ் பண்ணும், டார்க் ஸ்பாட்ஸ் இருந்தாலும் வந்து ரெடியூஸ் பண்ணும், சன் டேன்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ரெமடி அப்படின்னா பீட்ரூட் தான். ஸோ உங்களோட ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா இந்த ரொட்டீனை நீங்கள் மூணு நாள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அண்ட் அகைன் நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்கின் கேர் ரொட்டீனில் இதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இதை வந்து யூஸ் பண்ணும்போது மார்க்கெட் ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து இந்த த்ரீ டேஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அகைன் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ரொட்டீனாக ட்ரை பண்ணிட்டு வரும்போது ஸ்கின்ல சூப்பரான அமேசிங்கான Result வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு வாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றது அந்த கமெண்ட்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா see you next video. Take care, bye.